முருகாசரணம். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான தலைப்பில் தான் இந்த காணொலியை பார்க்க போகிறோம். வேல்மாறல் படிக்கும்போது நமக்கு ஏன் இந்த ஒரு கால அளவு ஏற்படுகிறது, உடனே படித்தோன்னே ஏன் நமக்கு பலன் கொடுக்க மாட்டுது, ஆனால் சில பேருக்கு படித்த உடனே ஏன் உடனே பலன் கொடுக்குது அப்படின்னா, நான் அது வந்து எப்படி அது செயல்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட பிராண சக்தியை பொறுத்து, நம்ம உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய பிராண சக்தியை பொறுத்து அது செயல்படும். சில பேருக்கு அந்த பிராணசக்தி அதிகமாக இருக்கிறவங்களுக்கு அது உடனே செயல்படும். சில பேருக்கு அந்த பிராணசக்தி கம்மியாக இருக்கிறவங்களுக்கு சிறிது காலம் எடுக்கும். நமக்கு ரெண்டு விதமான உடல் அமைப்பு இருக்குது. ஒன்று சூட்சம உடம்பு, இன்னொன்று ஸ்தூல உடம்பு. நமக்கு எந்த வித நல்லதும் கெட்டதும் இந்த சூட்சம உடம்பின் மூலம்தான் நமக்கு அடுத்த ஸ்தூல உடம்புக்கு வரும். இப்போ நம்ம வேல்மாறல் படிச்சுக்கிட்டே இருக்கோம். வேல்மாறல் படிச்சுட்டு இருக்கும்போது நமக்கு எதுவுமே நடக்கலை அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்ம வந்து நினைக்கிறோம். ஆனால் அப்படி கிடையாது. நம்ம வேல்மாறல் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது முதல்ல சூட்சமத்தில் அது வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். நீங்கள் உதாரணத்துக்கு இப்போ ஒரு உடலில் வந்து ஒரு பிணி இருக்குது, ஏதாவது ஒரு நோய் நொடி இருக்குது அப்படின்னு நினச்சி நீங்கள் படிக்கிறீங்க, அது குணமாகணும் அப்படின்னா அது வந்து ஒரு உடனே என்ன பண்ணும், நீங்கள் படிக்கும் போதே என்னைக்கு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ அன்னைக்கே அது சூட்சம உடம்புல அது வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அதோட நம்ம உடம்போட பிராணசக்தியை பொறுத்து அது வந்து ஸ்தூல உடம்புல அடுத்த கட்ட நம்மளுடைய அது சரி பண்ண ஸ்தூல உடம்புல ஏற்பட்டிருக்கிறத முதல்ல நமக்கு நோய் வந்ததே சூட்சம உடம்புக்கு வந்து அதுக்கப்புறம் தான் நம்ம ஸ்தூல உடம்புக்கு வரும். இதை தான் மகான்கள்லாம் என்ன பண்ணிடுவாங்கன்னா, நம்ம சூட்சம உடம்புல இருக்கும் போதே இந்த நோய்கள் எல்லாம் கிளியர் பண்ணிடுவாங்க. அந்த சக்திகள் மகான்களுக்கு இருக்குது. அதனால் இப்போ வந்து நமக்கு வந்து நம்ம படிக்கிறோம், வேல்மாறல் படிக்கிறோம், சிறிது காலம் ஆகுது, 48 நாள் ஆகுது, 50 நாள் ஆகுது அப்படின்னா நம்ம படிக்கிறோமோ சூட்சம உடம்புல சரி பண்ணிட்டோம். அந்த நோய் சரி பண்ணிவிட்டு சூலத்தை வந்து சரி பண்ணும். அதனால தான் சிறிது காலம் ஆகுது. நம்ம இந்த பிராணசக்தி நம்ம அதிகமாக இருக்கிறவங்களுக்கு ஏன் உடனே வேலை செய்யுது அப்படின்னா, அந்த பிராணசக்தி வந்து அதிகமான ஆற்றலை வந்து அவங்க அவங்க உடலில் தக்க வச்சுக்கிறாங்க. அதுக்கு தான் அவங்க வந்து பிராணாயாமம்லாம் பண்ணுறது, நாடி சுத்தி பிராணாயாமம், அமிர்த பிராணாயாமம், நிறைய இருக்குது பிராணாயாமம், அதை படுத்திக்கிறது. அப்புறம் வந்து நமக்கு வந்து இந்த பஞ்சபூதத்தில் இருக்கக்கூடிய ஆற்றலை வந்து ரிசீவ் பண்ணிக்கிறது. இதெல்லாம் வந்து உடம்பை வந்து மூணு விதமாக பிரிப்பாங்க. சாத்வீகம், தமஸ், தஜஸ் அப்படின்னு ரஜஸ்ன்னு முடிப்பாங்க. சாத்வீகம், ரஜஸ், தமஸ்ன்னு மூணு விதமாக இருக்குது. இந்த சாத்வீகம் உடல் அமைப்பு உள்ளவங்களுக்கு இந்த தெய்வ சக்திகள், தெய்வ பாசுரங்கள் உடனே சித்தியாகும். அவங்க வந்து பார்த்திங்கன்னா இறையாற்றலை உடனே ரிசீவ் பண்ணக்கூடிய தன்மையில் தன் உடம்பை அமைச்சுப்பாங்க. தெய்வ பாசுரங்க நித்திய வேலைகளை சரியாக பண்ணுவாங்க. தெய்வ பாசுரங்களை தினமாக பண்ணுறவங்களுக்கு இந்த பிராணசக்தி அதிகமாக இருக்கும். அவங்க உடனே வேல்மாறலை படிக்கும்போது உடனே அது வந்து அவங்களுக்கு முழு பலனை கொடுக்கும். இந்த பிராணசக்தியை அதிகப்படுத்துகிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம வந்து இந்த பிராணாயாமம்லாம் பண்ணணும். முதல்ல வந்து இந்த வேத பண்டிட்லாம் பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து இந்த வேத மந்திரங்கள்லாம் சொல்லும் போது முதல்ல நாடி சுற்றி பிராணாயாமம் பண்ணுவாங்க. மூச்சை இழுத்து மூச்சை விடுவாங்க. இது ஏன்னா இந்த நாடிகள் வந்து நாடி முடிச்சுகளான ஆனது தான் நம்ம உடம்பு. இந்த முடிச்சுகளை கிளியர் பண்ணி நம்ம படிக்கக்கூடிய மந்திரங்களை ஒரு சமநிலைப்படுத்தும், பஞ்சபூத சமநிலைப்படுத்தி அதுக்கான முழு பலனை நமக்கு பெற்றுத்தருங்கிறதுக்காக தான் இந்த நாடி சுத்தி பிராணாயாமம் பண்ணிட்டு அதை செய்வாங்க. நீங்களுமே அந்த வேல்மாறலை பண்ணும்போது இந்த பிராணாயாமத்தெல்லாம் பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்தா இந்த பிராணன் எங்கெங்கெல்லாம் இருக்குன்னா எல்லா இடத்துலையும் இருக்குது. நம்ம உடம்பே பார்த்திங்கன்னா நீர்த்தன்மையானதான். 78% வந்து நம்ம உடம்புக்கு வந்து நீர் ஆற்றல் இருக்குது. இப்போ உலகமே நீரிலால் ஆனது தான். 3 பக்கம் நீர், ஒரு பக்கம் தான் நிலம் இருக்குது. அப்படி தான் நம்ம உடம்பும் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த நீர் ஆற்றலை நம்ம வந்து மூலியமாகவும் பிராணனை ஏற்றுப்போம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப வேலை செஞ்சுட்டு டயர்டாக வந்து குளிச்சோன்னா நம்ம ஃப்ரெஷ் ஆகிடுவோம். என்ன காரணம்னா நீரில் இருக்கிற அந்த பிராண சக்தியை இந்த உடம்பு வந்து ரிசீவ் பண்ணிக்கும். எப்படி எங்கேருந்து அந்த ஃப்ரெஷ்னஸ் வந்துச்சுன்னா நீர் ஆற்றலில் பிராண ரிசீவ் பண்ணிக்கும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வந்து ரொம்ப டயர்டாக வரோம், நல்லா தூங்குறோம், தூங்கி எழுந்திரிச்சோன்னா ஃப்ரெஷ் ஆகிடுறோம். தூங்கி வச்சு குளிச்சோன்னே பாருங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்க. என்ன காரணம்னா தூங்கும் போது நம்மளோட மூச்சு காற்று வந்து டீப்பாக போகும். நல்லா பாருங்கள், யோசிச்சு பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக நம்ம வந்து மூச்சு விடுறதுக்கும் தூங்கும் போது நம்ம மூச்சை இழுத்து விடுறதுக்கும் அதோட ஸ்கேலோட அளவு அதிகமாக இருக்கும். மகான்கள்லாம் அதான் நம்ம வந்து மூச்சை வந்து நல்லா இழுத்து விடுவாங்க. அதனால தான் சில பேர் இதில் வந்து நடுநாடி யோகம்னு ஒரு யோகம் இருக்குது. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த யோகத்தின்படி மூச்சோட அளவு வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து நம்ம வந்து நார்மலாக வந்து ரெண்டு விதமாக நம்ம மூக்கால் சுவாசிக்கிறோம், வாயால் இது பண்ணுறோம். அவங்க வந்து இந்த தண்டுவடம் மூலியமாகவே சுவாசம் போயிட்டு வரும். இதெல்லாம் யோகிகளுக்கு சித்தியாகும். அப்படி ஒரு மகானை நான் காசியில் பார்த்தேன். அவங்க பார்த்திங்கன்னா மூச்சோட அளவே ரொம்ப நீளமாக இழுப்பாங்க. இழுத்து நம்ம மேல் பகுதி சரசரம் சொல்லக்கூடிய சரசரம் பகுதி வழியாக அவங்க வந்து அதை வந்து செயல்படுத்துவாங்க. இதெல்லாம் யோகத்தில் அடுத்த கட்டது ரொம்ப உச்சநிலை. இதன் மூலியமாக நம்ம பிராணசக்தி அதிகப்படுத்துனா இந்த வேல்மாறல் வந்து பயங்கரமாக சித்தி கொடுக்கும். இது பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு உடனே சித்தி கொடுக்கும் இந்த வேல்மாறல். எப்படி அப்படின்னா குழந்தைகளோட பிராணசக்தி வந்து அதிகமாக இருக்கும். பிராணசக்தி குழந்தைகளுக்கு அதிகமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வயசு குழந்தை அப்படின்னா அந்த ஒரு வயசு குழந்தை நீங்கள் அது தரையில் படுத்திருக்குன்னா அது கை காலை வந்து அப்படி அசைக்கும். அது அந்த நாள் ஃபுல்லாக அவ்வளோ ஆக்ஷன் கொடுக்கும். ஒரு பெரிய அத்லெட்ஸ் வந்து கூட அதை அந்த அளவுக்கு ஒரு ரிசர்ச் பண்ணாங்க. ஒரு அத்லெட்ஸையும் ஒரு குழந்தையும் பக்கத்து பக்கத்தில் அருகாமையில் வச்சு அந்த குழந்தை செய்கிறதெல்லாம் அந்த அத்லெட்டை பண்ண பண்ணாங்க. அவங்களுக்கு ஸ்டெமினா அதிகமாக இருக்கும்னு 20 நிமிஷத்துக்கு மேலே அந்த குழந்தை செய்கிறதா அவங்களால செய்ய முடியல. எதனால் அந்த குழந்தை அது என்ன எவ்வளோ குடிக்கும்? ஒரு சிப்பு வந்து தாய்ப்பால் குடிக்கும். அந்த தாய்ப்பாலில் எவ்வளோ சக்தி இருக்குது பாருங்கள். அதான் யோக உணவு. அந்த உணவுக்கு அந்த குழந்தைய வந்து அந்த அளவுக்கு ஃபங்க்ஷன் படுத்துகிற அளவுக்கு அந்த ஆற்றல் இருக்குது. அதான் பிராணசக்தி அந்த குழந்தைக்கு அதிகமாக இருக்குது. அதான் குழந்தையும் தெய்வமும் ஒன்று அப்படின்னு சொன்னாங்க. அந்த பிராண ஆற்றலை நம்ம வந்து அதிகப்படுத்திக்கிறதுக்கான உணவு முறைகளையும் நம்ம அமைச்சிக்கணும். யோக உணவுன்னு சொல்லக்கூடிய உணவு முறையை நம்ம அதிகப்படுத்துறதன் மூலியமாகவும் இந்த பிராணசக்தி அதிகமாக நமக்குள்ளே இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு எப்படி சொன்னால் நம்ம உணவில் சாப்பிட்ற உணவில் நம்ம வந்து சாப்பிட்ற உணவு சத்தான பொருளாக இருந்தாலும் அந்த உடம்புக்கு அது சத்து போய் சேருமானா, முழுமையாக எப்படி போய் சேரும்னா ப்ராப்பர் டைஜஷனில் தான் போய் சத்து இருக்குது. உணவில் சத்து இல்லை, அது செரிமானம் ஆகுறத தான் உணவில் அது சத்தாக உடல் எடுத்துக்கும். அதனால் நம்ம சில யோக உணவுகளை சித்தர்களுக்கு கையாண்ட மகான்கள் கையாண்ட உணவுகளெல்லாம் நம்ம அதை பயன்படுத்தும் போது இந்த பிராணசக்தி அதிகப்படுத்திக்கலாம். அதான் வள்ளல் பெருமான் சொன்னார், பசித்திரு விழித்திரு தனித்திருன்னார். அதுக்கெல்லாம் காரணம் இதுதான். நம்ம இந்த யோக சக்தியை வந்து சரியாக பயன்படுத்தி பிராணசக்தியை அதிகப்படுத்திட்டோம்னா இந்த பிராணன் தான் உயிராற்றல். இது வயசாக ஆக ஆக குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். குழந்தைகளுக்கு அதிகமாக இருக்கும், நம்ம ஏஜ் ஆக ஆக இந்த பிராணன் அதிகமாக இருக்கும். இப்போ வந்து இந்த மரணமில்லா பெருவாழ்வு, இப்போ திருமூலர்லாம் வந்து அதோட ஆயுள் காலம் நிறைய சொல்கிறாங்க, ரொம்ப அதிக ஆண்டுகள் சொல்கிறாங்க. எப்படின்னா அவங்களுக்கு இந்த பிராணசக்தி குறையாமல் இருக்கிறதுனால அவங்களோட உயிராற்றல் வந்து இந்த உடம்பை விட்டு வெளியில் போகாது. அதனால தான் வந்து நம்ம வந்து அதை சரியாக கையாள நம்ம உடம்பை வந்து சரியாக சீரமைக்காததுனால நம்ம வந்து அந்த பிராண ஆற்றலோட அளவு குறையிறதுனால தான் இந்த நமக்கும் வந்து இந்த உடலில் நிறைய பிரச்சனைகள் வருது. இதெல்லாம் மகான்கள் கரெக்டாக இதை பஞ்சபூத தன்மையிலேருந்தே எடுத்துக்கிட்டாங்க. இதை எடுத்துக்கிட்டு நம்ம வந்து அவங்க வந்து அவங்களோட வாழ்க்கை முறையை நம்மளும் சரியாக பண்ணால் நம்மளும் ஒரு மகானாவே வாழலாம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல டெம்பரேச்சர் இருக்குது. இந்த டெம்பரேச்சர் பார்த்திங்கன்னா சராசரியாக 37 செல்சியஸ் இருக்கும். நமக்கு உடல்நிலை சரியாக இல்லாமல் அது அதிகமாகும். இதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு எந்த வித பிரச்சனையும் இருக்காது. இப்போ காலையிலே நம்மள்ட்டே சில பேர் கேட்டாங்க, காலையிலே தலை குளிக்கணுமா, குளித்தா சளி பிடிச்சிக்குமே, இது வந்து எங்களுக்கு உடல் உபாதைகளை கொடுக்குமே அப்படின்லாம் கேட்குறாங்க. நீங்கள் சித்தர்கள் கையாண்ட முறைப்படி நீங்கள் சரியாக பண்ணிங்கன்னா இந்த உடல்நிலையோட வெப்பநிலை சீராக்கப்படும், உங்களுக்கு சளியே பிடிக்காது. இது எப்படின்னா நம்ம வந்து முன்னோர்கள்ட்டேருந்து கூட கற்றுக்கலாம். முன்னோர்கள் வந்து சித்தர்கள்ட்டேருந்து கற்றுக்கிட்டாங்க, சித்தர்கள் வந்து சில மிருகங்கள்ட்டேருந்து கற்றுக்கிட்டாங்க குளிக்கிற முறையை. எப்படி அப்படின்னா நம்ம முன்னோர்கள்லாம் பார்த்திங்கன்னா போயிட்டு ஆற்றுலையோ குளத்துலையோ குளிக்கும் போது இடுப்பளவு தண்ணியில் நிற்பாங்க. தண்ணியில் நின்றுட்டு எடுத்தோன்னே முழுவிட மாட்டாங்க, கொஞ்சம் தண்ணி எடுத்து வாயில் வச்சுப்பாங்க. அப்புறம் முன்னாடி கொஞ்சம் தண்ணி எடுத்து முதுகுக்கு வைப்பாங்க, அப்புறம் மின்பகுதிக்கு வைப்பாங்க, வாயில் கொஞ்சம் தண்ணி வச்சு முழுவிட்டு ஏந்திரிச்ச உடனே தண்ணியை வாயிலேருந்து கொப்பளிப்பாங்க. இதெல்லாம் வந்து எப்படி அவங்க கற்றுக்கிட்டாங்கன்னா இந்த பஞ்சபூத ஆற்றல் சமநிலைப்படுத்துறதுக்காக. ஏன்னா நம்ம டெம்பரேச்சர் வந்து இன்பேலன்சிங் ஆனதுன்னா நமக்கு வந்து சில உடல் உபாதைகளை கொடுக்கும், சளி பிடிக்கும் அப்படிங்கிறத அவங்களுக்கு முன்னாடியே இதெல்லாம் கற்று வச்சுருந்துருக்காங்க. இதை சித்தர்கள் வந்து நம்ம தாத்தா பாட்டிகளுக்கு அவங்க முன்னோர்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. சித்தர்கள் வந்து யானைக்கிட்டேருந்து கற்றுருக்காங்க. நீங்கள் யானை வந்து குளிக்கும் போது பார்த்தீங்கன்னா போனோடனே டக்குன்னு தலையில் தண்ணி ஊற்றுறாரு, எடுத்தோன்னே கொஞ்சம் வாயில் வைக்கும் தண்ணியை, அப்புறம் முதுகுக்கு ஊற்றும், அப்புறம் வயிற்றுக்கு ஊற்றும், அதுக்கப்புறம் வாயில் உள்ள தண்ணியை எடுத்து தலைக்கு ஊற்றும்.
இப்படி நீங்கள் இந்த ப்ராசஸில் நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சளியே பிடிக்காது. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். முதல்ல நீங்கள் குளிக்கிறதுக்கு முன்னாடி வாயில் தண்ணி வச்சிங்க. அப்புறம் நம்ம முது பின்பகுதி முன்பகுதி தலையில் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வாயில் இருக்கிற தண்ணியை நீங்கள் தலையில் குளித்து முடிக்கிற வரைக்கும் வாயிலே தண்ணி இருக்கட்டும். அதுக்கப்புறம் நீங்கள் வெளியேற்றிடுங்க வாயில் உள்ளது. அந்த தண்ணியை பார்த்தாலே டெம்பரேச்சர் இருக்கும். இப்போ இந்த பாடியோட டெம்பரேச்சரை வந்து இது மெயின்டைன் பண்ணும். உங்களுக்கு இந்த சலதோஷம் இந்த சளி பிரச்சனைகள்லாம் வராது. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம பிராணசக்தியை அதிகப்படுத்தக்கூடிய செயல்முறைகளை நம்ம வகுத்துக்கிட்டோம்னா வேல்மாறல் அதிகமாக சக்தியாகும். அதற்கு ரொம்ப பயன்படுவதாக இருக்கிறது பிராணசக்தி அதிகப்படுத்துறது பிராணாயாமம். அதில் நாடி சுத்தி பிராணாயாமம். நீங்கள் வேல்மாறல் படிக்கும்போது ஒரு அதிகபட்சம் ஒரு 5 நிமிஷம் தான் ஆகும். இப்படி வச்சுக்கிட்டு முதல் இந்த ஆள்காட்டி விரல் மோதிர விரல் ரெண்டுத்தையும் மடக்கிட்டு லெஃப்ட் சைடில் உடம்புல உள்ள அந்த முதல்ல மூச்சு காற்றை வெளியேற்றிடணும். பொறுமையாக லெஃப்ட்டில் இழுக்கணும். அப்புறம் இதை அடக்கிட்டு ரைட்டில் விடணும். மாற்றி மாற்றி செஞ்சுட்டு நீங்கள் வேல்மாறல் படிச்சிங்கன்னா உங்களுடைய பஞ்சபூத தன்மை சமநிலைப்படும், பிராணசக்தி அதிகமாகவும் வேல்மாறல் சீக்கிரமாக சித்தியாகும். இதை மாதிரி செஞ்சு பாருங்கள், வெற்றி கிடைக்கும். முருகா சரணம். முருகர் புகழ் ஓங்குக. நன்றி, வணக்கம்.